அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஆஹா, பைக்கில் பின்னாடி உக்காந்துட்டு போகிறது என்ன ஒரு சுகம். ஆஹா, என்னது ஸ்பீடு அதிகமாகிட்டான். ஏப்பா சிவா, கொஞ்சம் மெதுவாக ஓட்டேன்ப்பா. யோ, மெதுவாக தானே ஓட்டுறேன். இதுக்கு மேலே மெதுவாக ஓட்டினா தள்ளிக்கிட்டு தான் போகணும். ஆஹா, சரி ஓட்டுப்பா.
A few moments later.
அப்பாடா, ஒரு வழியா டீ கடைக்கு வந்தாச்சு. ஒரு டீ குடிக்கிறதுக்கு ஏரியா விட்டு ஏரியா வர வேண்டியதாக இருக்குது. என்ன பண்ணுறது, வேற வழி இல்லையே, வந்து தான் ஆகணும். பக்காவா கெத்தா நட. என்னது, நமக்கு கெத்தாக நடக்க வரமாட்டேங்குது, ஆனால் இவன் பக்காவாக நடக்கிறான் ஐயா. ஆ? சரி, நமக்கு தெரிஞ்சபடி நடப்போம். அப்பாடா, பெஞ்சிலையும் உக்காந்தாச்சு. என்ன கூட்டம், என்ன கூட்டம். அதனால தான் இந்த கடைக்கே வர்றான் இவன் டீ குடிக்கிறதுக்கு. மாஸ்டர், டபுள் ஸ்ட்ராங்கா டபுள் டீ. ஏப்பா, நாம் இந்த கடையை தான் கண்டினியூ பண்ணணுமா என்ன? எந்த கடையில் குடித்தாலும் டீ டீ தானே. அது சரி. ஆஹா, எப்பா நாய் ஒன்று உன்னையவே முறைச்சு பார்க்குது. அது என்னதான் பார்க்குதுன்னு உனக்கு தெரியுமா? ஏன் உன்னை பார்க்கக்கூடாதா? இல்லைப்பா, அதோட பார்வையோட டைரக்ஷனை பார்த்தா அது ஒன்றை தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஆமாம், சரி, ஏதோ விட்ட குறை தொட்ட குறையாக இருக்கும். ஒரு பிஸ்கட்டை வாங்கி போட்டு அனுப்புப்பா. ஆஹா, பிஸ்கட்டை போடவும் அது பாட்டுக்கு தின்னுட்டு போயிடுச்சேயா. ஒருவேளை பிஸ்கட்டுக்காக தான் முறைச்சிருக்குமோ? ஆஹா, டபுள் டீ டபுள் ஸ்ட்ராங்கா வந்துருச்சு. டீயை கொடுங்க. ஆஹா, என்னது டீயை வாங்குறப்ப ஒருத்தன் தடுக்கிறான். ஆளை பார்த்தா கும்முன்னு இருக்கானே ஐயா. என்ன பிரதர், ரொம்ப அர்ஜென்ட்டா? சரி வாங்கிக்கோங்க. முதல்ல நீ வாங்கிக்கடா. ப்ஷு, எப்பா, ஆஹா, என்ன அது டீயை தான் வாங்கிக்கன்னு சொல்கிறான்னு பார்த்தா இந்த குத்து குத்துறான். ஆ, நம்மால் எந்திரிச்சிட்டாயா, மண்ணெல்லாம் தட்டி விட்றாயா. ஹீரோனா மண்ணெல்லாம் தட்டி விடணும். ஆமாம், இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆமாம், எதுக்கு அடிச்சிருப்பான்? எதுவுமே சொல்லாமல் அடிச்சிட்டான். நல்ல வேலை நம்மளை அடிக்கலையே. ஏண்டா, என்ன தைரியம் இருந்திருந்தா எங்கள் ஏரியாவுக்கே வந்து தூக்கி இருப்ப. ஓஹோ, அந்த மேட்ரா? என்னடா சஸ்பென்ஸ் வச்சு பேசுகிற? மேட்ரை லீக் பண்ணக்கூடாதுன்னு தான் சஸ்பென்ஸ் வச்சு பேசுகிறேன். ஆஹா, என்னது ஒருத்தன் தான் பார்த்தா ஒம்பது பேர் ரவுண்டு கட்டுறாங்க. ஓஹோ, ஓப்பனிங் ஃபைட்டா? நடக்கட்டும் நடக்கட்டும். பாருங்க பிரதர், பிரச்சனைன்னு என் காதுக்கு வந்துட்டா உன்னோட ஏரியா இல்லை, உன் அப்பனோட ஏரியாவிலையும் வந்து தூக்குவேன். போதுமா? டேய், யார் யாரை தூக்குறாங்கன்னு இப்போ பார்க்கலாம்டா. டேய், எல்லாரும் சேர்ந்து இவனை தூக்குங்கடா. ஆஹா,
A few moments later.
அப்பாடா, எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டான்பா. இந்தாங்க தம்பி ஸ்பெஷல் டீ. ஆஹா, அடி கொடுத்ததும் ஸ்பெஷல் டீ. ஏப்பா, எதுக்காக ஒன்று அடிச்சானா? நம்ம தான் தூக்குறதுல ஸ்பெஷலிஸ்ட் ஆச்சே, அதுக்கு தான் வந்து சண்டை போட்டுட்டு போகிறாங்க. ஆஹா, தூக்குனதுக்காக வந்து ஃபைட் பண்ணிட்டு போகிறாங்க. என்ன பண்ணுறது, நம்மளால் முடியுது தூக்குறோம். ஆனால் அவனுங்களால் முடியலை. ஆனாலும் நம்மளை ரொம்ப தாம்பா வாட்ச் பண்ணுறானுங்க. ஆமாம், என்ன அது பிஸ்கட்டை தின்னுட்டு போன நாய் திருப்பியும் வந்து நிற்கிது. ஒரு வேளை டீ கேட்குதோ? கேட்டா உன்னோட டீயை கொடு. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.